காலையில் படி, கடும்பகல் படி, மாலை இரவு பொருள்படும்படி, கற்பவை கற்கும்படி, வள்ளுவன் சொன்னபடி கற்கத்தான் வேணும் அப்படி அப்படின்னு படி படி படின்னு வந்து பாரதிதாசன் அவர்களே சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி தான் நீங்க படிக்கிறீங்களா? ஸோ காலையில், கடும்பகல், இரவு எல்லா நேரமும் எல்லா நேரத்தையும் நம்ம படிக்கிறதுக்காக மட்டும் பயன்படுத்தக்கூடிய நேரம் இது மட்டும்தான். ஆனா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? எப்படி வந்து கவிஞர்கள் சொன்ன மாதிரி கவலைகள்லாம் கை குழந்தைங்க கிடையாது, தூக்கிக்கிட்டே தெரியாதீங்க அப்படின்னு கவிஞர்கள் சொல்லியிருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி நம்ம கவலைகளை ஒரு பக்கம் தூக்கிக்கிட்டே தெரியிறோம், ஒரு பக்கம் சோம்பலை இன்னும் முதுகுல சுமந்துக்கிட்டே தெரியிறோம். அந்த சோம்பலை தூக்கி போட்டுட்டு அந்த கை குழந்தைய கொஞ்சம் இறக்கி வச்சுட்டு நம்மளுடைய பாதையை நோக்கி நம்ம போக ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாவே நமக்கு ஒரு தெளிவான பயணத்தோடைய ஒரு நல்ல முடிவு காத்துட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அப்ப அந்த பயணத்தை ஆரம்பிக்கிறதுக்கே இன்னும் நம்ம யோசிச்சுட்டே இருக்கோம். இன்னும் நாள், இன்னும் நாள் குறைவா இருக்கு, குறைவா இருக்கு, குறைவா இருக்குன்னு உங்களை வந்து கொட்டி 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 உங்களை வந்து தள்ளிக்கிட்டே போக வேண்டிய கட்டாயத்துல நீங்க இருக்கீங்க. சரிங்களா? கவலைகளை ஓரமா தூக்கி போடுங்க. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் எல்லா நேரமும் படிக்கக்கூடிய நேரமா நீங்க ஆக்கிக்கக்கூடிய காலகட்டம் இது மட்டும்தான். சரிங்களா? எல்லா கவலைகளும் வந்துகிட்டே தான் இருக்கும், இன்னும் அதிகமாக தான் வந்துகிட்டே இருக்கும். ஆனா படிக்கக்கூடிய நேரத்தை நம்ம இன்னும் திருடிக்கணும், கடன் வாங்கிக்கணும். நமக்கு இருக்கக்கூடிய கவலைகள் கிட்ட இருந்து அந்த நேரத்தை கடன் வாங்கிக்கணும். ஏன்னா அதை படிக்கிறதுக்காக நம்ம பயன்படுத்திக்கணும். எப்பவுமே ஒரு விஷயம் நம்ம செய்யறோம்னு வச்சுக்கோங்களேன், அதுல ஒரு திருப்தின்னு நமக்கு ஒண்ணு இருக்கணும் இல்லையா? அப்பாடா இந்த வேலையை முடிச்சிட்டோம், ஒரு திருப்தியான ஒரு மனநிலை நமக்கு இருக்கு அப்படின்னா. ஆனா அந்த படிக்கும் போது மட்டும் நமக்கு திருப்தியா வந்து படிக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம கவனிக்கிறதே கிடையாது. படிச்சிட்டோம், முடிச்சிட்டோம், எந்திரன் ரோபோ மாதிரி சல்லு சல்லு சல்லுன்னு திருப்பிட்டு அடுத்து போயிட்டே இருக்கக்கூடாது. நம்ம ஒரு நிமிஷம் ஒரு விஷயத்த படிக்கிறோம், அதுக்கு நேரம் கொஞ்சம் அதிகமா எடுத்துக்குது அப்படின்னாலும் அதை பொறுமையா உட்காந்து திருப்தியா நம்ம அப்பாடா இதுல இருந்து எந்த கேள்வி கேட்டாலும் நம்மளால பதில் சொல்ல முடியும் அப்படின்னு ஒரு திருப்தியா நீங்க முடிச்சு வைக்கிற அளவுக்கு அதை வந்து முழுமையான ஈடுபாட்டோட படிக்கணும். சரிங்களா? அப்ப அந்த அளவுக்கு நீங்க இறங்கி படிக்கணும். அது மட்டும் இல்ல, காலம் வந்து நமக்காக வந்து உட்காந்து வெயிட் பண்ணிட்டே இருக்காது, அது போய்கிட்டே தான் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி நம்ம தான் ஓடிக்கிட்டே இருக்கணும். அந்த காலத்தை விரயமாக்கிறாதீங்க. கிடைக்கக்கூடிய நேரம் 5 நிமிஷம் 10 நிமிஷமா இருக்கா, அந்த 10 நிமிஷத்துல ஏதோ ஒரு வந்து ஒரு கேள்வி எடுத்து பார்க்கணும், ஒரு கொஸ்டின் எடுத்து பார்க்கணும், ஒரு லைவ் எடுத்து பார்க்கணும். இல்ல லைவ் வந்து அட்டன் பண்ண முடியலையா, நம்ம வந்து ஆடியோ ரிவிஷனா வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி லைவ் நிறைய கொஸ்டின்ஸை வந்து அப்படியே ஒரு பக்கம் தள்ளி வச்சுட்டு லைவ் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்க தள்ளி வச்சுட்டு கூட நீங்க கேட்டுக்கிட்டே நீங்க பதில் சொல்லிட்டே இருக்கலாம். அப்போ ஒரு கிச்சன்ல நமக்கு ஒரு வேலை, அடுப்புல ஒரு வேலை இருக்கு அப்படின்னா அந்த நேரத்தை நம்ம வந்து ஏதாச்சும் ஆடியோ ரிவிஷன் மூலமாவோ இல்லை லைவ் கொஸ்டின் அப்படி கேட்டுட்டே வந்து நம்ம வந்து எதெல்லாம் எந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்கணும். இந்த வேலையை முடிச்சுட்டு வந்து தான் நம்ம படிக்க உட்காரணும்னு கிடையாது. வேலையை பார்த்துட்டு இருக்கும் போதே இல்லை ஒரு இடத்துக்கு நம்ம போயிட்டு இருக்கும் போதே அந்த நேரத்தை எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத பாருங்க. ஓகேங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு சோம்பலையும் கவலைகளையும் விட்டுருங்க. கண்டிப்பா விட்டு தான் ஆகணும், வேற ஆப்ஷனே இல்லை. அதெல்லாம் வந்து நம்ம எக்ஸாம் முடிச்சதுக்கு அப்புறமா மொத்தமா அழுதுக்கலாம், மொத்தமா கவலைப்பட்டுக்கலாம், மொத்தமா ஸ்ட்ரெஸ் ஆகிக்கலாம், மொத்தமா அந்த விரக்தியோட உட்காந்துருக்கலாம், இரவு முழுக்க தூங்காம கிடக்கலாம். ஆனா இப்போ இந்த நேரம் வந்து உங்களுக்கு கரெக்டா நீங்க வந்து அச்சீவ் பண்ணி ஒரே ஒரு வழி பாதை இதுல போயிட்டு எங்க திரும்பி வருதுங்கிற மாதிரி தான் நீங்க போய்கிட்டே தான் இருக்கணும். திரும்பி வர்றதுக்கு இங்க வாய்ப்பு இல்லை, நம்ம ஜெயிச்சுட்டு தான் அந்த இடத்துல திரும்பி நிக்கணும். சரிங்களா? சரி, வேற ஆப்ஷன் இல்லை. அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உணவு முறை நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, ஓகே நீங்க சொல்ற மாதிரி தான் நான் வந்து காலையில் படி கடும்பகல் படின்னு படிச்சுட்டே இருக்கேன், ஆனா உணவை விட்டுறேன். காலையில வந்து சாப்பிட்றதே இல்லை. ஏன்னா வேலையை முடிச்சுட்டு படிக்க உட்காரும் போது நமக்கு என்ன ஆயிடுது, அந்த இடத்துல ஸ்கிப் பண்ற மாதிரி இருக்கு. ஸோ அதனால பின்னாடி வரக்கூடிய இடத்துல நம்ம வந்து என்னதான் ஜெயிச்சு ஒரு இடத்துல போய் நம்ம வெற்றி நிலைநாட்டணும் அப்படின்னு நின்னாலும் இது எல்லாத்தையும் விட முக்கியம் நம்ம உடல் நலம். அங்க போய் நின்று ஜெயிச்சு நிற்கும் போது அதை நம்ம வந்து அந்த வெற்றியை கொண்டாடுற அளவுக்கும் அந்த வெற்றியை வந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கும் நம்ம உடல்நிலை ரொம்ப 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 அவசியம். ஸோ காலை உணவை ஸ்கிப் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் மதிய உணவை வந்து நீங்கள் 4 மணிக்கு சாப்பிட்றது, நைட்டு வந்து 10 மணிக்கு சாப்பிட்றது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு முடிஞ்ச அளவுக்கு நேரத்தை சரியா பயன்படுத்தி கொஞ்சமா சாப்பிட்டாலும் சரி அந்த நேரத்தை சரியா பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? இதை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னாவே போதும். அதே ஒரு பக்கம் படிச்சுட்டு ஒரு பக்கம் உடல் நலத்தையும் கவனிச்சுட்டே இருங்க. ரெண்டையும் ஈக்குவல் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போனீங்கன்னா இந்த தடவை நம்ம தட்டி தூக்கிடுறோம். சரிங்களா? ஸோ கண்டிப்பா நம்ம வேலை வாங்குறோம். இதை வந்து நீங்க உறுதியா மனசுல வச்சுக்கோங்க. ஸோ மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.